அனைவருக்கும் வணக்கம். TNUSRBயோட கிரேடு 2 PC எக்ஸாம்ஸோட ரிசல்ட்டு எப்போ வரும் அப்படின்னு அனைவருமே காத்திருப்பீங்க. அதற்கான ஒரு காணொளி தான் இந்த வீடியோ. இந்த எக்ஸாம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்குமே ஒரு மாடரேட்டான கொஸ்டின்ஸ் மட்டுமே. ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. இதோட ரிசல்ட்டு வெளியிட்டு அதற்கான ஃபிசிக்கல் ஈவெண்ட் முக்கியமான 3 ஈவெண்ட்டும் முடிந்து விட்டது. இதுக்கடுத்து நம்ம ஃபைனல் கட் ஆஃபும் அதற்கான ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதுபடி ஆண் போட்டியாளராக இருந்தீங்க அப்படின்னா 79 கொஸ்டின்ஸ்க்கு மேலே நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 100க்கு 100% கிரேடு 2 கான்ஸ்டபிள் போஸ்டிங் கண்டிப்பாக கிடைக்கும். தெளிவாக சொல்லிடுறேன். ரிட்டன் டெஸ்ட்டில் ஒரு 55 ஓகேங்களா, ஜென்ரல் பிசி எல்லாமே ப்ளஸ் 3 ஈவெண்ட்டில் மூவட்டா 24 டபுள் ஸ்டாரு, ஆக மொத்தம் 79 மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நான் வந்து 58க்கு மேலே எக்ஸாம்ஸ்க்கு நான் கிளியர் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் சிங்கிள் ஸ்டார் தான் நான் அடிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்களும் வெயிட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நடந்து முடிந்த அந்த முக்கியமான 3 முக்கியமான ஈவெண்ட்லாம் ரோப்பில் டபுள் ஸ்டார் அடிக்காமல் சிங்கிள் ஸ்டார் அடித்தவங்க இருக்காங்க, லாங் ஜம்ப்லேயும் இருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, மேலும் அந்த அதிகமான கட் ஆஃபு, அதாவது குரூப் 4க்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுறதுக்காக சும்மா ஒரு ட்ரைக்காக 60 கொஸ்டின்ஸ்க்கு மேலே அடித்தவங்க எல்லாருமே ஃபிசிக்கல் ஈவெண்ட்டை கண்டினியூ பண்ணலை. ரெண்டாவது நிறைய பேர் ஆப்ஷன்டிஸ் இருக்காங்க. அப்படி அதிகமான மார்க் எடுத்தவங்க அனைவரும் வந்து ஃபிசிக்கலில் டபுள் ஸ்டார் வாங்கியிருப்பாங்களா அப்படின்றதும், அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம். இந்த வருடம் கிரேடு 2 இரண்டாம் நிலை காவலரோட ஃபிசிக்கல் ஈவெண்ட்டை பொறுத்தளவு ஆண்களுக்கு 14 மாவட்டங்களையும் பெண்களுக்கு வந்து 6 மாவட்டத்திலையும் நடத்தப்பட்டது. இது நான் பல்வேறு மாணவர்களிடம் கருத்து கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பேஜுக்கு ஒரு 5 அல்லது 8 பேர்கிட்ட தான் வந்து அந்த டபுள் ஸ்டார் எடுக்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. லாங் ஜம்பில் ஃபவுல் விழுந்தது, ரோப்பில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டார் அடிக்காமல் சிங்கிள் ஸ்டாரில் இருந்தது. மேலும் சின்ன, அதாவது ரோப்பில் ஏறும்போது சின்ன அந்த 6 மீட்டர் தாண்டி வைக்காமல் விட்டது. ஒரு சில இடர்பாடுகளும் இருக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனியிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலி பணியிடத்திற்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப தான் அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18,869 பேர். இந்த 18,869 பேருமே அதிகமான ஸ்கோர் பண்ணவங்க தான் ஒவ்வொரு கம்யூனிலையும்.
ஆனால் ரிட்டன் டெஸ்ட் மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் நமக்கு பதவி கிடைக்குமான்றது கிடையாது. அந்த ஃபிசிக்கல் முக்கியமான அந்த 3 ஈவெண்ட்லேயும் டபுள் ஸ்டார் வாங்கினா மட்டும்தான் நம்ம நினைக்கிற ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். சப்போஸ் நாங்கள் பார்டரில் இருக்கோம் சார், ஒரு 76 இருக்கோம், 77 இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ரிசல்ட் வந்துடட்டும். எதுக்கு நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னா, சப்போஸ் வந்து ஒவ்வொரு கம்யூனலில் கட் ஆஃப் கூடும், ஒரு சில கம்யூனலில் கட் ஆஃப் குறையும், அது நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. பட் யார் சேஃப் அப்படின்னா 79, 80க்கு மேலே இருக்கவங்க கண்டிப்பாக சேஃப் தான். அது எந்த கம்யூனல்னாலும் சரி. 79 மற்றும் 80 கொஷின்ஸ்க்கு மேலே நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா, 80 மதிப்பெண்ணுக்கு மேலே நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த பணி வந்துடும். 79க்கு 78, 79 இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது அனைத்துமே ஆண் போட்டியாளர்களுக்கு மட்டும்தான். இதிலே தமிழ் வழி பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்க அப்படின்னா சேம் கட் ஆஃப் தான், ஒரு மார்க்கு குறைய வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். 79ன்றது 78ஆக மாற வாய்ப்பு இருக்குது. எம்பிசியும் அதே கட் ஆஃப் தான். ஆனால் விமன் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 74 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2, அதாவது ஒன்று 75 வரும், அப்படி இல்லைன்னா லீஸ்ட் மார்க் 73 போக வாய்ப்பு இருக்குது. பெண் போட்டியாளர்களை பொறுத்தளவு அதிகமான பேர் அட்டன் பண்ணல. ரெண்டாவது இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த வருடம் வந்து யாருமே வந்து ரொம்ப முழுமையாக இந்த உடல் தகுதி தேர்வை அணுகலை அப்படின்றதான் நமக்கு பல மாணவர்கள் கொடுத்த கருத்து. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு முக்கியமான காரணம் தான். என்ன அப்படின்னா, யாருக்கெல்லாம் பார்டரில் இருக்குது நமக்கு வராதுன்னு நினச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த தடவை உடல் தகுதி தேர்வுக்கான அந்த அழைப்பாணை கடிதம் வந்துருச்சு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம எம்பிசி கம்யூனலில் ஒரு 55 மார்க்குக்கு நம்ம வராதுன்னு நினச்சிட்டு இருப்போம், அது வந்துருச்சு. இப்போ வந்த உடனே நம்மளால் ஃபிசிக்கல் ஈவெண்ட்டுமே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி டபுள் ஸ்டார் வாங்க முடியுமான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இப்படி தான் நடந்திருக்கு ஆண் போட்டியாளர்களுக்கும் பெண் போட்டியாளர்களுக்கும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு 59, 58க்கு மேலே கொஸ்டின்ஸ் அடித்தவங்க அவங்க ஆல்ரெடி அவங்களுடைய உடல் தகுதி தேர்வுக்கு தினந்தோறும் பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த 50க்கு மேலே ப்ளஸ் 55க்குள்ளே 50 கொஸ்டின்ஸு 55 கொஸ்டின்ஸில் இருக்கிற அந்த கம்யூனல் ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரியில் இருக்கவங்க அவங்களுடைய அந்த உடல் தகுதி தேர்வை முழுமையாக தயார் செய்யலை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மதிர்மேல் பூனை மாதிரி நமக்கு வருமா வராதா நினச்சி ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருந்திருக்காங்க. அவங்களுக்கான ரிசல்ட் வந்துருச்சு. எழுத்து தேர்வோட ரிசல்ட் வந்த பின்னாடி அவங்களால டக்குன்னு ரொம்ப விரைவாக உடல் தகுதி தேர்வை அணுக முடியல. இந்த குறைபாடு நம்ம மட்டும்தான் அவங்களுக்கு அந்த மார்க்கு குறைய காரணம் உடல் தகுதி தேர்வில். ஸோ அனைத்து மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்க்குறது வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வரும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது 21, 22 அதுக்குள்ளே எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். எலெக்ஷன்ஸ்குள்ளே நீங்கள் வந்து பயிற்சி காலத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மேலும் இதை பார்டரில் விட்டவங்க 2026 இதை பார்டரில் விட்டுருக்கோம் அப்படின்றவங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. காமன் ரெக்ரூட்மெண்ட் போர்டு செப்டம்பர் மாதம் 2026 இரண்டாம் நிலை காவலருக்கான அந்த அழைப்பாணை கடிதம் வரப்போகுது, நோட்டிஃபிகேஷன்ஸ். அதுக்கு இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. செப்டம்பர் மாதம்னு சொல்லி ரொம்ப தாமதப்படுத்தாமல் ஒன் லைனராவது சயின்ஸு ப்ளஸ் மேத்தமெட்டிக்ஸு ரீசனிங் இதை மட்டும் பாருங்கள். ஜிஎஸ் பார்த்துக்கலாம். தமிழ் தகுதி தேர்வை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க இப்போ இருந்தே. செப்டம்பர் மாதம் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு குறைந்தது 2800 வேக்கண்ட்டுக்கு மேலே வரப்போகுது. அந்த வாய்ப்பையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இது தொடர்பாக அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் கண்டிப்பாக காணொலி கொடுக்க போகிறோம். நன்றி.